மக்களவைத் தேர்தலில் தேமுதிக சார்பில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு விஜய பிரபாகர் விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட LK Sudhish விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் தேமுதிக சார்பில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட விஜய பிரபாகரன் விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். அதேபோல கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட LK Sudhish விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக களம் காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் விருதுநகர் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் தேமுதிக கட்சியின் சார்பாக களம் காணக்கூடிய வேட்பாளர்கள் விவரங்களை பார்க்கிறோம். மனுவை தற்போது பெற்றிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட LK Sudhish விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிட விஜய பிரபாகரன் விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார். விருதுநகர் தொகுதி என்பது தேமுதிகவுக்கு இதன் முன்பு அவர்கள் சந்தித்த தேர்தல்களில் குறிப்பிடத்தகுந்த வாக்கு சதவீதத்தை வழங்கி இருக்கிறது. அந்த தொகுதியில் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் போட்டியிட இருக்கிறார். அதே போல கள்ளக்குறிச்சி தொகுதியில LK Sudhish போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை அவர்கள் கட்சி அலுவலகத்தில் பெற்றிருக்கிறாங்க. தற்போது அந்த விருப்ப மனுக்களை பெற்றுக்கொண்டு விஜயகாந்த் அவர்களின் நினைவிடம் முன்பாக அதை வைத்து அவர்கள் ஆசிர்வாதம் பெறக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்துட்டு இருக்கிறோம். விவரங்களோடு எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், இப்போ தேமுதிக சார்பாக குறிப்பிடத்தகுந்த இந்த இரண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கான மனுக்களை இவர்கள் பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். மற்ற எந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் மனுக்களை பெற்றிருக்கிறாங்க? யாருக்கு தேமுதிக அந்த தொகுதிகளை ஒதுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
தேமுதிகவின் விருப்ப மனு, அதாவது தேமுதிகவில் சார்பில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விரும்புபவர் நேற்றும் இன்றும் விருப்ப மனுக்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் மற்றும் தேமுதிக மூத்த தலைவர் LK Sudhish ஆகியோர் இன்று காலை தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திடமிருந்து விருப்ப மனுவை பெற்றுக் கொண்டனர். அதன்படி பார்த்தோம் என்றால் இவர்கள் இருவர், அதாவது விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனுவை பெற்றுள்ளதாகவும், LK Sudhish Kallakurichi தொகுதியில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனுவை பெற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் இவர்கள் இருவரும் இன்று மாலைக்குள் இந்த விருப்ப மனுவை பூர்த்தி செய்து தேமுதிக தலைமை அலுவலகத்தில் வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து நாளை அவர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையில் தேமுதிக மற்றும் அதிமுக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை ஒப்பந்தமானது இன்று மாலை கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று மாலை 4:30 மணிக்கு மேல் இந்த ஒப்பந்தமானது கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று காலையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவிற்கு அதிமுக கூட்டணியில் 5 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார். அது தொடர்பான ஒப்பந்தம் இன்று மாலை கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் தேமுதிகவிற்கு விருதுநகர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, தர்மபுரி உள்ளிட்ட 4 தொகுதிகள் தற்போது வரை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சரியாகிறது. மற்றொரு ஒரு தொகுதி, அதாவது மத்திய சென்னையா அல்லது கடலூர் தொகுதியா, இவற்றில் எந்த தொகுதியை ஒதுக்கீடு செய்யலாம் என்ற தொடர்பான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இன்று மாலை 4:30 மணிக்கு மேல் அந்த ஒப்பந்தம் இறுதியாகி தேமுதிகவிற்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் தொடர்பான பட்டியல் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.